ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன வீடியோவாக எடுத்துருக்கிறேன்டா, இன்றைக்கி எங்கள் அம்மா சித்தி என்னோடய தங்கச்சிங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க ஹைரா பாப்பாவை பார்க்க. அதே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ எடுத்துருக்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாளே. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ திருப்பி அதெல்லாம் சடங்கு கேட்டுருக்கு.
சுபிதா எப்படி இருக்க?
நல்லா இருக்கும். க்ளோஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்களே, இப்போ தான் எங்கள் அம் எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் முன்னாடி வந்துட்டாங்க. இப்போ எங்கள் சித்தியும் என் தங்கச்சியும் இப்போ வந்திருக்கிறாங்க. என்னது இன்னைக்கு ஒரே ஜாலி.
முன்னாடி
எங்கள் கண்டுக்குட்டி அவங்க வைக்கலுக்கு போகவும் எங்கள் தாத்தா வேகமாக போகிறாங்க பிடிக்கிறதுக்கு.
இருக்கு. ஐயரா ஐயரா
கண்டுக்குட்டி வருது.
சாமியா, எங்க வீட்டு சாமியா நீங்க?
சரி சரி, அது வாட்டுக்கு போயிடும்.
எங்க வீட்டு சாமியா?
பலாப்பழம் எங்கே சித்தி வாங்கிட்டு வந்தீங்க?
ராசா கிட்ட. ஆமாப்பா, பிள்ளைப்பழம் தான் போடுறது யாருங்களா எங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களே, எங்கள் சித்தி பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஏ
நல்ல வாசனை. நம்மளாம் சாப்பிடக்கூடாது பலாப்பழம்.
என்ன சாமி
ஏய் சாப்பிட்டு உனக்கு.
நான் காமிக்கிறேன்,
ஐரா யார் சாப்பிட இவ்வளோ பலாப்பழம்
இந்தாங்க. சாப்பிடக்கூடாது, மாந்தம்டுவாங்கல்ல, சாப்பிடக்கூடாது.
ஏப்பா அம்மா பலாப்பழம் தின்றா.
பாப்பாவுக்கு வந்து பால் கொடுக்குறவங்க வந்து சாப்பிடக்கூடாது, வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க.
அம்மா பலாப்பழம் தின்று.
ஆமா நித்யா.
நான் சாப்பிடணுமா?
ஆச்சேவா?
நீ சாப்பிடலாம்.
கொஞ்சம் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தான்.
ஏமா பத்தி போய்
சித்தி வரல வரலன்னு திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க
நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
ஹைராவை பார்க்குறதுக்கு.
திடீர்னு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வரையும் செம்ம காமெடி ஆகி போச்சு. எங்கள் சித்திகிட்ட இருக்கிறவும் பாப்பா ஒரே அழுக.
எங்கள் வந்தா நீ வச்சிருக்க என்ன நீ கட்டச்சி அழுகட்டும், கட்டச்சி அழு. பாப்பா என்ன பண்ணுறாங்க நீ பாரு, அழுகுற மூஞ்சி அழுக வந்துடும்.
அழுகுறாங்களா அழுகலையா? அம்மாச்சி என்ன ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
என்ன அப்படி பார்க்குறாளேம்மா? என்னடி அப்படி இப்படி பார்க்குறீங்க?
அப்படி பாப்பா கொஞ்சம் நேரம் அப்புறம் பேசுவா.
என்ன அப்படி பார்க்குற?
சித்தி கொஞ்சம் டயர்டுக்கு சித்தி ஒட்டுறதுக்கு.
ஏம்மா
இந்த டயனாத்த விட்டு அப்பளம் எட்டு அப்பளம் நல்லா சிரிச்சிட்டா.
ஏம்மா எதுக்கு இப்போ அழுத? உன்னை அடிச்சனா? உன்னை அடிச்சனா நான்? ஆ ஏன் அழுதம்மா? அடித்த மாதிரி அழுதப்ப ஐயரா பார்க்குற பாரு ஐயரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அம்மா வெளி லைட்டு வெளி லைட்டு இப்போ எங்களோட ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் சரி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுக்கிறேன். இப்போ எங்கள் அம்மா சித்தி என் தம்பி எல்லாருமே வந்திருக்கிறாங்க அன்னைக்கு. இவங்க ரெண்டு சமைக்கிறேன்ற பேரில் கதை பேசுகிறத பாருங்களே, ஏன் அப்படி?
என்ன வைக்கிற வெட்டி?
அம்மா வெளியிட்ட போட்டுருவீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ரெண்டு இதுலேயுமே ரெண்டு சார்ஜர் சார்ஜர் ரெண்டு ஃபோன்லேயும் சார்ஜர் போட்டு வச்சுருக்காங்க. எப்படி வெளி லைட் போடுறது?
ஏய், சார்ஜ் யாரெல்லாம் போட்டுக்கிறது?
ஹைராவுக்கு பசிச்சிருச்சா?
சரிம்மா சரிம்மா, இந்த உங்கள் அம்மாட்ட போகிறேன்.
சித்தி சாப்பிட்றீங்களா? அப்போதே
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
கொண்டாங்க. நாங்கள் என்ன குழம்பு வைக்க போகிறோம்டா? என்ன குழம்பு சுபிதா வைக்க போகிறோம் தெரியலையா? இன்னைக்கு வந்து எலும்பு எலும்பு குழம்பு. இன்னும் ரெண்டு எடுத்துக்க. எதுக்கு நிறையா தக்காளி இருக்குது, இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டு விடு. எலும்பு குழம்பு. இது வந்து எங்கள் சித்தி வாங்கிட்டு வந்த செவனை டொரினோ. என் தம்பி வந்து செவனப் வாங்கிட்டு வந்தியான். வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நம்ம தான் குடிக்க முடியாதே. சரி சரி, சண்டை போடாமல் வெங்காயம் தக்காளி அருங்கப்பா. முதல்ல சுபி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிக்கணும்.
எப்போ ஊருக்கு வந்தாலும் அந்த பச்சை கலர் ட்ரெஸ் எடுத்துருக்காங்க. அன்னைக்கு இருக்காங்களே, இதை புடிச்சு இதுதான் எடுத்துட்டு வந்துச்சு.
நீங்க பச்சை அடிக்கடி போடுறீங்க, கலர் கலரா எடுக்க வேண்டியதானே?
ஆஹா, ஏன்னா அந்த ஒரு ட்ரெஸ் தானே, அந்த ஒத்த ட்ரெஸ்.
சோறு எந்த சோறு கொள்ளைய
இன்னும் சோறு வேகவில்லை அம்மா.
ஏன் தக்காளி போகணும்ல, முட்டுக்கு மேலே தக்காளி வேணும்.
நீ அங்கே ஒன்று ஒன்றா கொளுத்திட்டு போகுது.
சரி ஏய் போ
போதும் தான் நினைக்கிறேன் தக்காளி. இன்னும் வெங்காயம் அரு பவித்ரா, சின்ன வெங்காயம் அரு பவித்ரா.
அம்மா, போ
பவித்ரா
போ.
இங்கேதான் இதுக்குள்ளதான் எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டாந்துட்டேன். இந்த
இங்க
இருமா, இந்த இதுதான் சின்ன வெங்காயம்.
ம் தான் பத்தா இருக்குது, இந்த தான் இருக்கு.
ம் இந்த பவி
அம்மா
அதெல்லாம் கூப்பிட்டா பிடிச்சா நீ இப்படி நீட்டுறா.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இப்பெல்லாம் நம்ம
இங்கே காணா துணி கொண்டு இருக்குங்களா?
அப்புறம் அந்த பிள்ளைங்க தான் இடிச்சு வச்சாலேங்க சித்தி.
துணி கூட கொடுத்தாருடி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் சித்தியோட சமையல் எலும்பு குழம்பு வைக்க போகிறாங்க. அது எப்படி வரப்போகுதுன்னு எனக்கும் தெரியலை, அவங்களுக்கும் தெரியலை.
நல்லா
ஆமா,
ஏய், சேவங்கடை நட்டுவாங்க, சேவங்க வர
சித்தி ஒழுங்கா வருமா?
சூப்பரா வரும்.
உப்பு போடுறாங்க இப்போ. ஃபஸ்ட்டு வந்து என்ன சித்தி போட்டீங்க?
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினேன், அப்புறம் கறி மசாலா போட்டேன்,
ஆ, கடுகு பருப்பு போட்டீங்களா?
கறி மசாலா போட்டேன்,
ஆ
அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
தேங்காய் வரலையா?
ஆ நீ அதுக்கப்புறம் எலும்பு சித்தி.
வர தேங்காய் வாங்க.
ஏ அதுக்கு இந்த இந்த அது நறுக்கியாச்சா?
என்னத்த?
இந்த தேங்காய்
அது அது வெறும் எலும்புதான் சித்தி, அப்படியே கொட்டி தண்ணி ஊற்றி கழுவுறது.
எலும்பு தான் செய்யுதா?
வெறும் எலும்பா.
ஆமாம்.
இந்த சூப்புக்கா இருக்கு.
மாதிரி இருக்குது. இந்த பேரு எலும்பு எம்பிட்டான்.
முந்நூறுவாண்டியா?
அது பாரதி தானா?
ஆ இந்தா எடுத்துறேன். நிறைய நல்லி எலும்பு போட்டிருக்காங்க சித்தி. எத்தனை நல்லி எலும்பு கிடக்கு? ஒன்று, ஆமாம், மூணு நாலு கிடக்கு.
இதுதானே எலும்பு, நல்ல எலும்பு. ஒன்று ரெண்டு
அந்த அங்கிட்டு ஒன்று கிடந்துச்சு. நாலு அப்போ அஞ்சு பீஸு. ம் இந்தா இங்கே ஒன்று கிடக்குல்ல. ம் நல்லி எலும்பு வந்து நல்லாயிருக்கும்.
ம். அது பாரு, கருப்பு கலர் இருக்கும் அது.
ஆமாம், இன்னைக்கு வந்து கத்தரிக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம்.
தண்ணியில் சுபி சுபி தண்ணி தண்ணி எடுத்து ஊற்றி அலசி.
வெந்தயம் ஊற போட்டு வச்சுருக்கீங்க.
போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்குது.
வெந்தயம் எதுக்கு ஊற போட்டீங்கன்னா கிளுகிழுப்புல ஆட்டவா?
பணியாரத்துக்கு
பணியாரத்துக்கா?
உளுந்து ஒரு போட்டுருக்கு.
ம்
வெந்தயம், உளுந்து, கொஞ்சம் பாசிப்பருப்பு, அரிசி.
ஆ நாளைக்கு பணியாரம் சுடுற வீடியோவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த திருநீர்லேயே சொல்றது சிரிக்கிறாங்க.
சுபிதா, அது மழை தண்ணி சுபிதா, காய வச்சு குடிக்கணும்.
ஆ எத்தனை பேர் இருந்தாலும் எண்ணெய் வே
ஏய்,
சாமியே, என் சாமி எங்க? என் சாமி
வீட்டு முன்னாடி ஃபுல்லாக செருப்பாக கழட்டி போட்டுருக்கேன்.
ஆ என்ன வேணும்?
சுபிதா, உன்னை தேங்காய் திருக்க விட்டாங்களா?
இது என்ன தங்க, இது என்னத்துக்கு? இது என்ன மும்படு தண்ணியில் வெந்தயத்தை போட்டிருக்கீங்க?
அது என்னங்க சித்தி?
இது என்ன வெந்தயம்? என்ன பல்
வெந்தயம் வந்து பணியாரத்துக்கு ஊற போட்டிருக்காங்களா?
இது மும்புல தண்ணி இல்லையா?
தண்ணியே நம்ம இன்னைக்கு பிடிக்கல. உங்கள் தண்ணியை எவ்வளோ ஊற்றி ஊற போட்டு. இதே ஃப்ரெண்ட்ஸ் மழை தண்ணி ஒரு ட்ரம்மு பிடிச்சி வச்சிருந்தா காலி ஆயிடுச்சு.
எப்போ முந்தானத்து வந்த மழைக்கா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்னோட தங்கச்சி. இங்கே பாருங்க,
ஒரு கூட திருப்பினாரா?
ஃபுல்லாமே எலும்புதே ஃப்ரெண்ட்ஸ், கறியே இல்லை இதில். நீ கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு என் தம்பி போனியா, ஆனால் பதினொன்றையாகவும் கறியெல்லாம் காலியாக போச்சுன்னு சொல்லிட்டு இந்த எலும்பு மட்டும்தான் இருந்துச்சான்.
நீ போய.
பாருங்க, வீடு பதக்கி இப்படிதான் கிடக்குது.
ஐயா அப்பா மாட்டிக்கிறேன்.
அவன் சம்மர் ஓட்ட மாட்டேங்கிறது.
எல்லாருமே காத்தாட உட்காந்தாச்சு.
நீ வேற உனக்கு ஒரு கூறுவா தெரியாது.
ஹைரா ஹைரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சின்ன சித்திக்கிட்ட?
நல்லா பார்த்துக்கோ.
என்ன ஸ்பீடாக முடிக்கிறாங்க.
முடி தள்ளிப்படி முடி
ஏன் மாமா மட்டன் பொடி பத்தாதா?
கூட தான் போடுறதுக்கு முன்னாடி
ஏ மா பாதி போட்டு வீட்டு மிளகா பொடி போடுரு.
இல்லை பாதி மட்டும் போடுங்க.
வீட்டு முன்னாடி பார்த்து கொடுப்போம்ல.
இருங்க எடுத்துட்டு வரேன்.
என்ன எடுத்துட்டு?
குக்கர் எடுத்து வாங்க.
லைட்டை மஞ்சள் தூள் போடுறா தம்பி.
மஞ்சள் பொடியா? ஏன் அப்படியே குட்டுறீங்க? அளவு தெரியாமல் போயிடாமாம்மா.
ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மச்ச வாசனை போனோன்னே அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு எத்தனை விசில் மாமா விடுவீங்க?
ஒரு எட்டு விசில்.
ஒரு எட்டு விசில் விட்டோன்னா எலும்பு நல்லா வந்துடும். ஏன்னா இப்போயே மணி ஆயிடுச்சா, அப்புறம் சாப்பிட்ற டயத்துக்கு ரெடி ஆகாது.
தண்ணி தண்ணி செம்பு செம்பில் தண்ணி மாப்பிள்ள.
இந்தாங்க, போதுமா?
பண்ணி போட்டியா?
நான் அது பண்ணல. தூக்கி இதில் ஊற்றுக்கா அக்கா, அதில் ஊற்றுக்கா,
நிறையா உப்பு போட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸு? பெரிய மிஸ்டேக் ஆகி போச்சு,
ஏய் இல்லடி, நீ ஓட்டி அதை சொல்லி பெரிய விஷயம்.
இப்ப சங்கீதா உனக்கு ரொம்ப முக்கியம், பெரிய மிஸ்டேக் ஆகி போச்சா?
தூக்கி ஊற்றுக்கா.
உப்பு கூடி போச்சு.
இரு பாப்போம்.
இல்லை இப்போ கரெக்டாக இருக்குது. தண்ணி ஊற்றிருக்கல, இன்னும் தண்ணி கூட ஊற்றிக்க.
ஏன்னா இப்போதே
தண்ணி என்ன ஊற்றணும்டா, தேங்காய் ஊற்றணும்ல. தேங்காய் வறுத்து ஊற்றுவோம்.
ஆ
அப்புறம் இப்போ
போதுக்கா, நீ அப்படியே ஊற்றுக்கா தூக்கி.
சித்தி ஊதுங்க சித்தி.
வேகத்துக்கு மட்டும் போடுவோமா?
இப்போ வேகத்துக்கு மட்டும் நான் தண்ணி கூட ஊற்றிக்கலாம் சார்.
இந்தாங்க, பாதி கறி அள்ளி இதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் ஊற்றலாம் சித்தி.
இது துணி
துணி உள்ள ஒரு துணி இருக்காரு.
இருடி,
இல்லை நீ சோறை நிமுக்கிறது
ஏன்னா உப்பு கட்டுறது இருக்கும்.
எங்க கரெக்டாக இருக்கா?
உப்பு இப்போ கரெக்டாக இருக்குது.
தக்காளி வே கூட போட்டுட்டியா?
இன்னும் அத்து ஊற்றமும் சரியாக இருக்கும்ல.
கிச்சன் பார்க்க கசகசன்னு இருக்கு, நீ எல்லாத்தையும் அள்ளி போடணும். அதுக்குதான் உங்களை பாதியை கரண்டியில் அள்ளி போடுங்க சித்தின்றேன். நீங்கள்
இன்னும் ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றுக்கா, கழுவி ஊற்றுக்கா. அதை கூட
கொண்டாங்க தண்ணி மோக்கிறேன். திறங்க மாமா. இந்தாங்க.
அப்படியே காரம் இல்லாமல் இருக்கணும் மாதிரி.
உரப்பா இருக்கா?
ம்
இன்னும் தேங்காய் ரவையெல்லாம் ஊற்றணும்ல, சரியாக இருக்கும்ல.
ஆமாம், அது தேங்காய் ஊற்றணும் கரெக்டாக இருக்கும். போதுமா
இன்னும் கொஞ்சம் ஊற்றினா கொஞ்சம் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, அப்போதான் இதாக இருக்கும்.
போதுமா?
இன்னும் போதுமில்ல விடு.
அப்படியே தூக்கி வைங்க சித்தி மேலே.
கரெக்டாக பத்து விசில் வைக்கல.
பத்து விசிலா?
ஆமாம், சரியாக இருக்கும்.
எலும்பே சுக்குநூறா நொறுங்கி நொறுங்கி போயிடும்.
உடனே உடையிட்டா பார்த்தா அந்த கொத்து வெளில வரணும். அது இல்லை இங்கே வைக்க போகிறீங்க,
சித் ஆமாம்,
இதில் வைக்கிறீங்களாவா?
வைக்கலாம் வாங்க.
அது என்ன வாரில் எடுத்து தண்ணியில் நனைக்காமல் அப்படி வைக்கிற?
நினச்சாச்சு மாமா.
அப்படியே வச்சேன்.
தீ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் இதில் வைக்கிறப்ப.
ஏன்
அது வயிறு இதாயிரும்.
குக்கரை விறகடுப்பில் வைக்கிறப்ப இல்லைன்னா இந்த உருக பார்க்க முடியல அந்த கைப்பிடியெல்லாம்.
இன்னும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவ்வளோதான்.
தீயை கொஞ்சம் கூட கம்மி பண்ணிடுங்க சித்தி. போதுமா?
போதும் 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 முடி.
ஆ. இந்த குழம்புக்கு வந்து சீக்ரெட் வந்து தேங்காயும் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே கொஞ்சம் பட்டையெல்லாம் போடுவாங்க.
நாலு முந்திரி எடுத்து போட்டுருங்க அப்படியா?
முந்திரி வேணாமாம்மா, இந்த தேங்காய் நல்லா க்ரீமியாக இருக்குது சித்தி.
நல்லா இருக்குங்கய்யா.
இது வர்றேன். அவ அவ
இதுக்குள்ளே இருக்கிறத எடுங்க.
இதில் கசகசா கொஞ்சம் போடுவான்.
ஆ,
கசகசா கொஞ்சம் சோம்பு அதை போடு.
இந்த கசகசா கொட்ட போதும்,
கொண்ட இது ஓப்பன் பண்ணியிருக்கா?
கொட்டுங்க. ஓப்பனில் இருக்கு.
போதுமா?
ம் போதும் சித்தி. கசகசா துணியுண்டு பட்டை
போடு.
ரெண்டு பீஸ் பட்டை, அப்புறம் போதும் சித்தி.
ம் போடு. எங்கடி பட்டங்கடி?
இந்த
ஏ வாடி, பட்டையண்டா ரெண்டு பீஸ் பட்டாய பட்டையம் காண.
இந்தாங்க சித்தி, என் கையில் ஒன்று இருக்கு சித்தி.
ம் ம் போடும்.
வீட்டிலேயே சுட்டு வச்ச முந்திரி இது வந்து எனக்கு. இங்கே பாருங்கள், வீட்டிலேயே முந்திரி கொட்டையை சுட்டு உடச்சி வச்சுருக்கோம்.
நாங்களாம் மெனக்கெட்டு இது பண்ணானே.
அடுத்து சோம்பு. ம் முந்திரி இன்னும் போடல. போதும் சித்தி, ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி இருக்கும் சித்தி.
போதுமா?
ம் இங்கே பாருங்களேன், மிக்சி ஜாரோட மூடி உடஞ்சி போச்சு.
ஐயோ, என்ன அது? நம்ம இது போடல. இது என்னடி இப்படி இருக்குது? சங்கீதா, தெரிச்சு வர்றாதா?
இங்கே பிடிச்சிக்கிறேன்னு கையை நல்லா.
இப்படி
ஆமாம்
தண்ணி
சித்தி, போங்க சித்தி. இந்த வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியோட மிக்சி வச்சுருக்கான், அதனால தான் அரைக்க போகிறாங்க. மிக்சியோட மிக்சி இல்லை, மிக்சி இந்த வீட்டில் தான் இருக்குது.
இங்கே வந்துச்சு சவுண்டாக இருக்குமா?
அது மிக்சி ஓவர் சவுண்டாக இருக்குது, அதனால தான் இங்கே கொண்டாந்து வச்சுட்டாங்க. எங்கே காண மிக்சியவே கீழே இருக்குது சித்தி, இங்கே பாருங்களேன்.
ஏ காண விட்டாளுங்க.
ம் இதை பார்த்து அரைக்கணும் சித்தி,
என்ன இப்படி பயமுத்துரு? என்ன ஆயிடும்?
ஒன்றும் ஆகாது.
ஆ
இதை சுற்றி ஒழுகிரும்ல, அதுக்கு சொன்னேன்.
நீங்கள் இதில் தானே சொல்கிறதுக்கு
ஆமாம் சித்தி. இப்போ எதுக்கு நீங்கள் இப்படி பயந்த சுபாவமாகவே இருக்கீங்க?
ஏன் ஏன்னா எனக்கு எதை தட்டாலும் நீங்கள் என்ன அதை அடித்தா பயப்படும், இதை அடித்தா பயப்படுறோம்னு சொல்கிறீங்களே, ஒரு ஃப்ரீயாக அடிக்க விட்றீங்களே.
இந்த மிக்சி ரொம்ப அழுக்காக இருந்துச்சு தான் அன்னைக்கு அம்மாச்சி உட்காந்து கழுவி உட்காச்சாங்க. சும்மா மாட்டுக்க ஒன்றும் பண்ணாது.
இது இதுல எல்லாம் வழி அடித்து மேலே உடஞ்சிருக்குது.
மேலதே உடஞ்சிருக்கு, கீழே லைட்டாக உடஞ்சிருக்கு.
சுவிட்சு போட்டிருக்கா?
நீங்கள் முதல்ல பிளக்கை ஒழுங்காவே மாட்டலை.
இந்த சுவிட்சு இந்த சுவிட்சு
இங்கே பாருங்க, பிளக்கை நல்லா மாட்டுங்க சித்தி, மேலே தூக்கிட்டு நிற்கிது.
இந்த சுவிட்சு தானே?
ஆ ஆமாங்க சித்தி.
என்னடி
என்ன ஓடலை? இப்போ போடுங்க. சுவிட்சை போட்டீங்களா முதல்ல?
என்னடி
ஓட மாட்டேங்குதா?
இது? அதை போட்டு தான் இது
சரி பின்னாடி அமுக்குங்க சித்தி.
எதை அமுக்கணும்?
இந்த கீழே ஒரு சுவிட்ச் இருக்கும்ல, அமுக்கி பாருங்க.
அதை அமுக்கணுமா? ஏன் நடக்குது அது?
அந்த மிக்சி ஜாரை எடுத்துட்டு அமுக்குங்க, கொட்டி மீறாம கீழே.
இதுக்கு கீழே இருக்கா
ஆமாம்
இதுக்கு சிவப்பாடி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கீழே ஒரு பட்டன் இருக்குது மிக்சியில், ஓடலைன்னா அதை அமுக்கி பாருங்களே ஓடும்.
இப்போ
ஓடிடுச்சா? கற்றுக்கறணும் சித்தி எல்லாத்தையும்.
ஏன் அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் அமைச்சு வைப்பீங்க?
அதெல்லாம் பட்டனா ஏதாச்சும் அரைச்சிட்டு கொஞ்சம் லோடாக இருந்துச்சுன்னா அப்படியே தான் இருக்கும். கடினமான பொருள் ஏதாச்சும் அரைச்சோம்டா.
என்ன பாலை மட்டும் ஊற்றணுமா?
இந்த சித்தி இந்த மிக்சி ஜார் ஊரே கூட்டுது சித்தி.
அங்கே சொன்னீங்க அது என்னடா கேக்குறதா?
ம் அதனால தான் பாப்பாவும் பயந்துட்டு இருக்குன்ட்டு இங்கே
ஆ
மிக்சி சவுண்டு என்னன்னு தெரியல, ஓவர் சவுண்டாக இருக்க வந்து இங்கே கொண்டாந்து வச்சான். ஒரு தடவைலாம் அந்த மிக்சியை போட்டேன்னா மாமா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க சுவிதா, பயந்து எந்திரிச்சு தெரியலை, பயந்து எந்திரிச்சு வெளியில் ஓடியான்ட்டாங்க.
எதனால சவுண்டு வருதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ அவங்களே பயப்படுறப்ப சின்ன பிள்ளைக்கு, அதனால தான் இங்கே இந்த வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டேன் மிக்சியை. ஏதாச்சும் அரைக்கணும்டா மட்டும் இங்கே வந்து அரைச்சிக்கிறது.
அது விடுங்க விடுங்கம்மா, எடுக்க விட்டுமா.
இருந்துட்டு போகுது, சுவிட்சை மட்டும் அமர்த்தி விடுங்க.
ஆமாம், இங்கே சுவிட்சில் அமைச்சிட்டேன்.
சரி அப்புறம் என்ன வாங்க.
அது
ஆ இங்கே பாருங்களேன் எவ்வளோ இருட்டாக இருக்குது இந்த சைடு. கை லைட்டு கொண்டு வந்தோம். இது மூணாவது விசில் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஏழு எட்டு விசில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேங்காய் பால், தேங்காய் ஊற்றலை, அரைச்சிட்டு வந்த தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஊற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கடைசியாக இப்படி முட்டைக்காயாக அறுத்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதையும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அப்புறம் வீட்டுலையா
அவ்வளோதையும் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம்.
நீ கடைசிட்ட போட்டான் குழம்புலாம் கூட்டி.
ஏம்மாச்சி, ஏன் சித்தி தாத்தா கிளையில போடலையா?
ஆ எப்பா
சரி சரி அப்புறம்
சும்மாவே இருக்க மாட்டாங்க.
இப்போ எல்லாருமே சாப்பிட உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாருமே எங்கள் சித்தி எங்கள் அம்மாலாம் வந்திருக்காங்களா, அதனால எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதே ஒரு நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
எல்லாமே ஒரு இலை தான், ஏதாச்சும் எடுத்துக்கோங்க.
தண்ணி தண்ணி தெளிக்க கூடாது, தொடச்சிக்கிடுங்க.
ஒன்றும் தெளிக்க வேணாம், ஒன்றும் தெளிக்க வேணாம்,
தண்ணி தொளிக்க கூடாது.
நைட்டில் வந்து தண்ணி தெளிக்கக்கூடாது.
ஒன்றும் தெளிக்க லேசாக உப்பு போடுங்க,
குழம்பு நல்லா இருக்கா?
அப்பா கரெக்டாக
உப்பு போடுங்க.
இந்த அந்த போய் ஊற்று.
திரும்ப கிடக்க அங்கே வைக்கிறது.
ஒரு கத்தரிக்காய் கூட வச்சுது.
நம்ம கறி வைக்கிறது எனக்கு என்ன கூட நான்
ஆ அது எலும்பு என்ன
அது வெறும் எலும்பு தானே.
அவங்க அம்மாச்சி நல்லி எலும்பு வைங்க,
ம் போதும்.
இந்த எலும்பு தான் உங்களுக்கு பிடிக்கும்.
உனக்கு என்ன வைக்கிறதுக்கு?
கத்தரிக்காய் ஒரு கத்தரிக்காய் மட்டும் ஒன்று வை.
கத்தரிக்காய் மட்டும் வைக்கிறேன்.
ம் ம் ஒரு கத்தரிக்காய் மட்டும் வை.
கத்திரிக்காய் தான் எங்கள் அம்மா சாப்பிடுமா.
இந்த எலும்பு எப்படி போட்டால் அப்படி இருக்கும். நான் தான் உங்களோட உரம் கொடுத்தேன்.
வயிற்றுல உனக்கு கறி
இங்கே பணியாரத்துக்கு போட்டே இது ரி கிரைண்டர் ரிப்பேராக போய் கிடக்கு.
என்ன கறி இருக்கிறத வைக்க முடியாது தானே ரொம்ப கிடக்குது. இது உனக்கு
அது ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இருக்கிறதாண்டி வைக்க முடியும். தானடி ரொம்ப கிடக்குது உங்களுக்கு.
அது எலும்பு தானே இது.
இந்த பயிர் இந்த இந்த கம்மா தண்ணி, இது கம்மா தண்ணி, இந்த இந்த மழை தண்ணி யார் சமைக்கிறதுக்கு பிடிச்சிக்கலாமா?
ம் சோறு நல்லா இருக்கும்.
சோறு
இல்லை நல்லா இருக்கும் மேடம்.
சப்பி தின்னுக்கடி அப்படியே ஒதுக்குது.
எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இப்போ என் தம்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக குழம்பு வச்சுருந்தோமா, இங்கே பாருங்கள் எல்லாமே காலி. இப்போ வந்து பணியாரத்துக்கு மாவு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஃபோன் பார்த்துக்கிட்டு படுத்துட்டாங்க. எங்கள் அம்மாச்சி வந்து பணியாரத்துக்கு மாவு போட்டு டிவி பார்க்க போயிட்டாங்க. இங்கே பாருங்களேன் கிரைண்டரு, எங்கள் கிரைண்டருக்குள்ளே எல்லாமே அப்படியே தெரியும்.
அம்மா நீ உளுந்த போட்டு விட்டுட்டே இருக்கியம்மா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரிசியை போட்டு வந்துட்டு.
மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.